அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சாக் வலய நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். சாக் மாநாட்டின் இறுதி அமர்வுக்கு முன்னதாக நடைபெற்ற அங்கத்துவ நாடுகளின் தலைவர்களுக்கிடையிலான இருதரப்பு சந்திப்பின் பொழுதே ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்கள் ஐவருக்கு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்தமைக்காக ஒட்டுமொத்த இந்தியாவினதும் பாராட்டு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு பாத்திரமாகியுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். ஆந்திரா மற்றும் தமிழக சிறைகளில் உள்ள இலங்கை மீனவர்களை விடுதலை செய்யுமாறு இதன்போது ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் பாகிஸ்தானின் பிரதமர் நவாஸ் ஷரீஃபுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது யுத்த காலத்தில் பாகிஸ்தான் இலங்கைக்கு வழங்கிய ஒத்துழைப்புகளுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தை இல்லாதொழிப்பதற்கு இரண்டு நாடுகளும் இணைந்து செயற்பட வேண்டும் எனவும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இதன்போது பாகிஸ்தான் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார்.